ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் கூட என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அவங்களுக்கு வேறு வேலை இல்லை, என்னைய பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது தான் அவங்க வேலை. சரி, நான் நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, நான் நடிக்கிறேன், நானே ஒத்துக்கிறேன், நான் நடிக்கிறேன் தான். இப்போ என்ன அதனால் அவங்களுக்கு நான் நடித்தா என்ன, நடிக்காட்டா அவங்களுக்கு என்ன? இப்போது உங்களுக்கு தெரியாதா? பார்க்குற உங்களுக்கு தெரியாதா? அவங்க சொல்லி தான் இப்போ தெரிய போதா? எதுக்கு இப்படி தேவையில்லாமல் வீடியோ போட்டுட்ருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அது மாதிரி பிள்ளைய விட்டுட்டு போக வேண்டியதானே, அவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்து நடிச்சிட்ருக்காங்க. நான் வச்சுருக்கிறது பெண் குழந்தைங்க, ஆண் குழந்தை இல்லை. ஆண் குழந்தைங்களுக்கே இந்த காலத்தில் பாதுகாப்பு இல்லாமல் ஆகிப்போச்சு. நான் வச்சுருக்கிறது அதுவும் பெண் குழந்தை. யாரை நம்பி விட்டுட்டு போக முடியும்னு சொல்லுங்கள். அதான் அவங்களுக்கு வாய் பேசக்கூட தெரியாது, இன்னது இன்னதுன்னு தெரியாது. சொல்லு, இப்போ ஒரு வயசு பொண்ணுக்கே வந்து எல்லாம் தெரிஞ்சாலுமே அவங்களையே தனியாக விட்டுட்டு போக முடியல. நான் ஏதாச்சும் தப்பாக சொல்கிறேன்னா, நான் நடிக்கிறேன்னா நடிக்கிறேன்னா, ஐயோ கடவுளே முடியல. நான் என்னால் சத்தியமாக சொல்கிறேன், காசை அப்படி செலவு பண்ணுங்க இப்படி செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்க யாருன்னு எனக்கு தெரியல. ஏன் நான் சம்பாதிச்சேன், நான் செலவு பண்ணுறேன், நான் வீடியோ போட்டேன், நான் அடுத்தவங்கள பற்றி ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் இருந்து எடுத்து பாருங்களேன் என்னோடய வீடியோவை. ஃபஸ்ட்டில் இருந்து நான் யாராச்சும் பற்றி பேசி சம்பாதிச்சேனா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க. இப்போ தான் இடையில வந்து 2-3 இது பண்ணியிருப்பேன். அதை கூட நான் தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து அடுத்தவங்கள பற்றி நம்ம பேசக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போட்டது தப்பு தான். அவங்க இது என்னமோ, நம்ம எதுக்கு நம்ம அப்படி பேசணும் அப்படின்னு இன்னமும் நான் நினச்சி கவலைப்பட்டுட்ருக்கேன். அதை போட்டதே தப்பு தான் அப்படின்னு. நம்ம அடுத்தவங்க கஷ்டத்தை வந்து சந்தோஷப்படுறது ரொம்ப தப்பு அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். அந்த அந்த வீடியோவெலாம் நான் டிலீட் பண்ணிடுவேன், எனக்கு வேணாம், சத்தியமாக சொல்கிறேன், வேண்டாம். ஆனால் இந்த ராஜி இருக்காங்களே, ராஜி, நான் சொல்ல வேண்டிய இடத்துல சொன்னேன்னா அங்கே பிடிச்சி கிழிச்சு விட்ருவாங்க. அதனால் பார்த்து கம்முன்னு இருங்க. நான் அவங்க கூடலாம் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கேன்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. எனக்கு ஒன்றா வருவாங்க, பார்த்துக்கோங்க. சொல்லிட்டேன் ராஜி, இதுக்கப்புறம் என்னை பற்றி வீடியோ நீங்கள் போடக்கூடாது.